श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் 269. நிஜசம்ஹனனப்ரசக்தலாஸ்யம் சரதி த்வாமதிருஹ்ய ரங்கநாதः பதரக்ஷிணி பாவனத்வமாஸ்தாம் ரசிகாஸ்வாதம் அதः பரம் ந வித்மஹ. பதபதார்த்தம். ஹே பதரக்ஷினி, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, ரங்கநாதஹா ஸ்ரீ ரங்கநாதனானவர், துவாம் உன்னை, அதிருஹ்ய ஏறி, நிஜ தன்னுடையதாயிருக்கின்ற, சம்ஹனன சரீரத்திலே, பிரசக்த உண்டாயிருக்கின்ற, லாஸ்யம் நாட்டியத்தை உடைத்தாயிருக்கும்படி, சரதி சஞ்சரிக்கிறார். பாவனத்துவம் சேவிக்கின்றவர்களுக்கு பாபத்தை போக்குகிறதென்பது, ஆஸ்தாம் இருக்கட்டும், அத்தஹா இந்த சமாச்சாரத்தை காட்டிலும், பரம் வேறாயிருக்கின்ற, ரசிக ரசம் தெரிந்தவர்களுக்கு, ஆஸ்வாதம் இன்பத்தை, ந வித்மஹா நாங்கள் அறியவில்லை அப்படின்னு சாய்க்கிறார். இந்த ஸ்லோகம் ஒரு அழகான ஸ்லோகம். இதில் பெருமாளோட நடையழகை சேவிக்கிறார் சுவாமி. அதாவது பெருமாள் பாதுகையை சாத்திண்டு நடந்து வர அழகு இருக்கே, அது எப்பேற்பட்ட அழகுன்னு வர்ணிக்கிறார். அது எப்படி இருக்கான், அது ஒரு அழகான நாட்டியம் மாதிரி இருக்கான், லாஸ்யம் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் இந்த நித்திய விபூதியை விட்டு லீலா விபூதிக்கு வரணும் அப்படின்றதுக்கு அவர் காரணம்லாம் சொல்கிறார். அசுரவதம் பண்ணணும், இல்லை வாழ ரட்சிக்கணும், அதெல்லாம் சொல்கிறார். ஆனால் அது காரணம் இல்லை, பாதுகையோடு சேர்ந்து இருக்கணும்னு அவர் ஆசைப்படுறார், அதுதான் காரணம்னு போன ஸ்லோகத்தில் சாய்ச்சார். இப்போ இந்த ஸ்லோகத்தில் அந்த மாதிரி அவர் வரார். எங்கே வரார்? ஒரு அரங்கத்துக்கு வரார். அந்த அரங்கத்தில் வந்து என்ன பண்ண போகிறார், அவர் நாட்டியம் ஆடுற மாதிரி இருக்குது. அவரோட நடையே எப்படி இருக்குன்னா நாட்டியத்தை உடைத்தாய் இருக்கும்படி லாஸ்யம். அந்த பாதுகையை சாத்திண்டு அவர் நடக்கிற நடையே ஒரு லாஸ்யம், நாட்டியம் மாதிரி இருக்குங்கிறார். நாட்டியத்தில் ரெண்டு வகை உண்டு. ஒன்று வந்து தாண்டவம், இன்னொன்று லாஸ்யம். தாண்டவம் அப்படின்னா நமக்கு தெரியும், ருத்ர தாண்டவம் அதெல்லாம் சொல்லுவோம். ரொம்ப விகரசான மூமெண்ட்டு, ரொம்ப அதிர்ந்து ஆடுறது, ஒரு மாதிரி ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஆடுறது, அந்த மாதிரி இருக்கிறத தாண்டவம்னு சொல்லுவோம். லாஸ்யம் அப்படின்றது இதுக்கு நேர் ஆப்போசிட். அதாவது ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக ஆடுறது, மென்மையாக ஆடுறது, ரொம்ப ரசிக்க தகுந்ததாக ஆடுறது, ஒரு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு நடனமாக இருக்கக்கூடியது ஒரு லாஸ்யம். இப்போது பெருமாள் வந்து இந்த மாதிரி பாதுகையோடு சேர்ந்து ஒரு லாஸ்யம், ஒரு நாட்டியத்தை எங்கே அரங்கேற்றம் பண்ணுறார் அவர் அப்படின்னா ஒரு அரங்கத்தில், ஒரு ஸ்டேஜில். அந்த அரங்கம் எது அப்படின்னா அதுதான் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் அப்படின்னாலே அது வந்து அரங்கம், அரங்கம்ன்றது ஸ்டேஜ். அந்த பிராட்டியோடு இருக்கிறதுனால அதை நம்ம ஸ்ரீரங்கம்னு சொல்கிறோம். அதனால தான் அரங்கநாதர் கோவில் அப்படின்னு தான் நம்ம தமிழில் அதை சொல்கிறோம். அரங்கம்ன்றது ஒரு மேடை, ஒரு ஸ்டேஜ். அந்த இடத்துல பாதுகையோடு சேர்ந்து இவரோட அந்த நாட்டியமானது எப்படி இருக்குன்னா லாஸ்யம், ஒரு ஒரு கிரேஸ்ஃபுல் மூமெண்ட்டோட ஒரு பெருமாள் வந்து நடந்து வரார் அப்படிங்கிறதே ஒரு நாட்டியம் மாதிரி இருக்குது. இப்போ இந்த மாதிரி பெருமாளோட நடை அழகுன்றது நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம். எல்லா சரித்திரங்கள்லையுமே பெருமாளோட நடை அழகுக்குன்னே ஒரு இடம் உண்டு. ராமாயணம்னு எடுத்துட்டோம்னா ராமன் நடந்து வர அழகு அப்படிங்கிறது தசரதன் வா போகுவான்னு ராமனை வான்னுவார், திருப்பி போன்னுவார், முன்னழகை சேவிக்கணும் பின்னழகை சேவிக்கணும்னு ராமனோட நடை அழகு ராமாயணத்தில், ஸ்ரீமத் ராமாயணத்தில் நிறைய இடங்கள்ல இருக்கும். ஜனகர் பார்த்த உடனே ஆசைப்படுவார். ராமன் நடந்து வர அழகை பார்த்த உடனே ஆசைப்படுவர். யார் இந்த குமாரர்கள்? ராமன் லக்ஷ்மணனை பார்த்துட்டு விஸ்வாமித்திரர் கிட்ட கேட்கிறார், இப்படி ஒரு அழகான நடையோட வராளே, ஒரு கஜசிம்மகதியோட வராளேவா, யார் இந்த குமாரர்கள் அப்படின்னு பார்த்த உடனே அவருக்கு ஆசை தான். நம்ம மாப்பிள்ளையா இவர் இருக்க மாட்டாரா, சீதையை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரான்னு. அந்த நடையே அப்பேற்பட்ட ஒரு கம்பீரமான நடை, ஒரு அழகான நடை. அதே மாதிரி வாமன சரித்திரம் பார்த்தாலும் இந்த நடை அழகுக்குன்னு தனியாக ஒரு ஒரு ஸ்ரீமத் பாகவதத்தில் ஸ்லோகமே உண்டு. வாமனன் இத்தினூண்டு குட்டி பையனா பெருமாள் அழகாக நடந்து வர்றதை பார்த்த உடனே பலி சக்கரவர்த்தியோட பொண்ணு இருந்தாங்க, ரத்னமாலான்னு பேர் அவளுக்கு. அவ வந்து பெருமாளோட நடை அழகை பார்த்த உடனே அவ்வளோ ஆசைப்பட்டாளாம். இத்தினூண்டு குழந்தையா ஒரு குழந்தை நடந்து வருதே, என்ன அழகு, இதோட நடையே இவ்வளோ அழகா இருக்கே, இந்த குழந்தைய பார்த்தா எனக்கு தூக்கி வச்சுட்டு ஸ்தன்யபானம் பண்ணணும் மாதிரி இருக்கே, இதை பாலூட்டி வளர்க்கணும் மாதிரி ஆசையா இருக்கேன்னு அவ நினைச்சாளாம் ரத்னமாலா. அந்த ரத்னமாலா தான் தன்னோட அப்பாவான பலி சக்கரவர்த்தியை இந்த வாமனன் திருவிக்கிரமனாகி அவர் வந்து ஏமாத்திட்டார் அப்படின்ற கோவத்துல பூதனையா வரா. ஆனா பெருமாள் பாருங்கோ, அவ அவ்வளோ ஆசைப்பட்டா. இந்த வாமனனை பார்த்த உடனே இந்த குழந்தைக்கு நான் ஸ்தன்யபானம் பண்ண மாட்டேனான்னு ஆசைப்பட்டாலே அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கிறார். அவ பூதனையா வந்து அவளோட பாலோட சேர்த்து அவளோட உயிரையும் உறிஞ்சு அப்படின்னு பெருமாள் வந்து பூதனா மோட்சப்படலம் அப்படின்னு நம்ம அதை சொல்றோம். ஆக பெருமாளோட நடை அழகுக்கு மயங்காதவாளே கிடையாது. கிருஷ்ணனா கேட்கவே வேண்டாம். அந்த குழந்தையானது ஒரு நாவல் பழம் வாங்கிறதுக்காக கையில் அவ்வளோ அரிசியை உள்ளேந்து எடுத்துட்டு வாசல் வரைக்கும் ஓடி வருது. வரத்துக்குள்ள கையில இருந்த அத்தனை அதோட நடை, அந்த தளிர் நடை, தத்தகபித்தக்கான்னு நடக்கிறதுன்னு நம்ம சொல்லுவோமே, அந்த மாதிரி கிருஷ்ணன் நடந்து வர அந்த நடை அழகுல கையில் இருந்த மொத்த அரிசியும் கீழே கொட்டி போயிட்டான். நாவல் பழக்காரி கிட்ட வரும்போது அதில் நாலே நாலு தான் ஒட்டியிருந்துதான். ஆனால் அவளுக்கு பெருமாளோட அந்த திருக்கரங்களில் சங்கு சக்கரத்தை பார்த்த உடனே தெரிஞ்சுட்டான். என்ன வேணும்னா நாவல் பழம் வேணும்னா அப்போ எனக்கு மோட்சம் தெரியான்னு கேட்குறாவும். அவளுக்கு தெரிஞ்சுடுத்து இது பெருமாள்னு. ஆக இந்த நடை அழகு இருக்கே, பெருமாளோட நடை அழகு, அந்த நடை அழகானது சேவிச்சா நம்மளோட அத்தனை பாபமும் போகும்னு பெரியவா சாதிப்பா. இப்ப நம் சுவாமி என்ன சாய்க்கிறார்? பாவனத்துவம் சேவிக்கிறவர்களுக்கு பாபத்தை போக்குகின்றதென்பது ஆஸ்தாம் இருக்கட்டும் அப்படின்ட்டார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், பெருமாளை அந்த நடையழகை சேவிச்சா அது எவ்வளோ அழகா இருக்கும், அதுக்கான பலனா நம்மளோட பாபங்கள்லாம் போறதுன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த நடையழகை சேவிக்கிறதுன்றதே ஒரு சந்தோஷம் கொடுக்கறதே, ஒரு மனசுக்கு ஹிதம் கொடுக்கறதே, அந்த அழகு இருக்கே, அந்த சேர்த்தி பாதுகையோடு சேர்ந்த பெருமாளோட அந்த நடை அழகு சேர்த்திய சேவிச்சவாளுக்கு வேற எதுவுமே வேண்டாமா, பலன் கூட வேண்டாமா, அந்த சேவிக்கிற அழகே போதும். ரசம் தெரிந்தவர்களுக்கு இன்பத்தை நாங்கள் அறியவில்லை, எங்களுக்கு அப்படி ரசிக்க தெரியலையேன்றார் சுவாமி. ஆக இந்த பெருமாளோட நடையழகு பாபத்தை போக்குறதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் அதை சேவிக்கிறதுன்றதே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதே, அதை ரசிக்க தெரியணும் எங்களுக்குன்னு பெருமாள் கிட்ட இங்க நம் சுவாமி வேண்டார். ஆக இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து பெருமாள் வந்து எப்படி அந்த நடந்து வர அழகை சேவிக்கிறது பாபத்தை போக்குமோ, அதை மாதிரி ஆழ்வார்களோட ஸ்ரீசுக்தியானது நம்மளுடைய பாபத்தை போக்கும். பாதுகையோடு சேர்ந்த பெருமாளை சேவிக்கிறதே நம்மளோட பாபத்தை போக்கும் மாதிரி ஆழ்வாரோட ஸ்ரீசுக்திகளானது நம்மளுடைய பாபத்தை போக்கும். ஆனால் அது பாபத்தை போக்கும்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த பாசுரங்களே எவ்வளோ அழகு, அதை சேவிக்கிறதுன்றதே எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு பாசுரமும் அப்படி நம்ம சேவிக்கும் போதே மனசுக்கு அப்படி ரம்யமாக, அதோட ரிதம் ஆகட்டும், அதோட அர்த்த புஷ்டி ஆகட்டும், பல பாசுரங்கள் நமக்கு சேவிக்கும் போதே நம்மளுக்கு அந்த உள்ளுக்குள்ள ஒரு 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 பக்தி பரவசம் ஏற்படுத்தக்கூடியதா இருக்கே, அந்த சந்தோஷம், அந்த பாசுரங்களை சேவிக்கிறதுனாலயே ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கிறதே, அதுக்கு தனியாக ஒரு பலன் வேணுமா, அதை எங்களுக்கு ரசிக்க தெரியணும் பெருமாளேன்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமா நம் சுவாமி நமக்காக பிரார்த்திக்கிறார். ஆக பெருமாள் பாதுகையை சாத்திண்டு வர அழக சேவிக்கிறதே பிராதான்யம், ஆழ்வார்களோட ஸ்ரீசுக்திகளை சேவிக்கிறதே நமக்கு பலன். சேவிச்சா என்ன பலன்றது இல்லை, சேவிக்கிறதே நமக்கான நம்மளுடைய புண்ணியத்தோட பலன் தான் அது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் நமக்கு விளக்கி சொல்றார் சுவாமி நமக்காக. ஆக இந்த ஒரு ஸ்லோகம் சுவாமியோட அந்த கவிதா ரசனை, அந்த ரசனைக்கான ஒரு ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. அடியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.